Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathinkural ஆறாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், உபதேசகராகிய தேசிகர். அதில் உப என்பதன் உட்பொருள். உப என்பதோடு தேசம் என்பதை சேர்த்திருக்கிறது. தேசம் என்பதை வினை சொல்லான திச்சிலிருந்து டிரைவ் பண்ணினால் ஒருத்தர் செய்ய வேண்டியதை சொல்வது. ஆனாலும் அப்படி ஒரு வார்த்தை இல்லை என்றும் ஆ சந்த் உப என்று முன்னடை ப்ரிஃபிக்ஸ் சேர்த்து கொண்டுதான் தேசம் என்பது வரும் என்றும் சொன்னேன். அவற்றில் உபவை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உப என்பது பல அர்த்தங்களை கொடுப்பது. நாம் நினைக்கக்கூடியது ஸ்தானத்தில் ஒன்றை விட குறைந்த இன்னொன்றுதான் உப என்று ஜனாதிபதி, உப ஜனாதிபதி, அங்கம், உபாங்கம், கதை, உபகதை என்றெல்லாம் இருப்பதை பார்த்து அப்படியும் அர்த்தம் உண்டானாலும் இன்னும் பலதும் உண்டு. ஒன்றை விட ஜாஸ்தி சிறப்புள்ளதற்கே கூட உப போடுவதுண்டு. பரார்த்தம் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பர். ஒன்று போட்டு அப்புறம் பதினேழு சைஃபர் போட்டால் கிடைக்கும் நம்பர். பகவானின் அனந்த கல்யாண குணங்கள் அதையும் விட ஜாஸ்தி என்பதை உப பரார்த்தேர் ஹரேர் குணா என்று சொல்லி இருக்கிறது. உப என்பதற்கு இருக்கும் பல அர்த்தங்களில் இன்னொன்று கிட்ட, அருகில் என்பதாகும். உபநயனம் என்று பூணூல் கல்யாணத்தை சொல்வதற்கு அர்த்தம் அருகில் கொண்டு சேர்ப்பது. யாருக்கு அருகில் என்றால் குருவுக்கு அருகில். பூணூல் போட்டு பிள்ளையை அத்தியனத்திற்காக குருகுல வாசத்தில் விட்டுவிட வேண்டும் என்பதால் அப்படி பேர். உபநயனத்தில் ஒரு பையனுக்கு உப வீதத்தை பூணூலை போட்டு அவனுக்காக பொறுப்பெடுத்து கொள்ளும் குரு செய்வது உபதேசம். அந்த குருவையே பொதுவாக உபாத்தியாயர், உப அத்தியாயர் என்றுதான் சொல்கிறோம். ஒரு குரு தரக்கூடிய உபதேசத்தில் உச்சமாக முடிவது எது என்றால் உபனிஷத். இப்படி உயர்வு பொருந்திய எல்லாம் உப சம்பந்தமுள்ளதாய் இருக்கிறது. உபனிஷத் என்னும்போது உப என்றால் பிரம்ம வித்யையை ஆச்சரித்து, அதாவது அதனை அடுத்து அணுகி சமீபத்து என்று ஆச்சாரியார் கடோபனிஷத் பாஷ்யத்தை ஆரம்பிக்கும் போது சொல்லி இருக்கிறார். உபனிஷத் என்பதில் உபவுக்கு அப்புறம் வரும் நீ என்பதற்கு வித்யையில் நிச்சய நிஷ்டை கூடி என்று அர்த்தம் என்றும் முடிவாக வரும் சத் என்பது உபனிஷத் என்பதன் முடிவில் வரும் சத் என்பது இலக்கண விதியின்படி சத் என் பெரும் உருவமேயாகும். அப்படி கூடுவதால் ஏற்படும் அஞ்ஞான அழிப்பை காட்டுவதாகவும் சொல்லி இருக்கிறார். சத் என்பது அழிப்பது என்று மட்டுமில்லாமல் ஒன்றை சென்று அடைவது என்றும் அர்த்தம் கொடுக்கும் என்று சொல்லி அப்படி பொருள் கொண்டால் வித்யையை ஆச்சரியத்து நிஷ்டை கூடி பிரம்மத்தை சென்று அடைவதே உப நிஷத் என்று சொல்லி இருக்கிறார். ஆக உப என்பது ஒன்றின் கிட்டே போயிருப்பதை காட்டும். குருவின் கிட்டே என்னும் போதே ஒரு நெருக்கம், பிரியம், பிரேமை உண்டாகி விடுகிறது. பல தினுசான மோட்சங்களில் கூட பகவானுக்கு சமீபத்தில் இருப்பதையே சாமிப்பிய மோட்சம் என்ற பெரிய ஆனந்த நிலையாக சொல்லி இருக்கிறது. உபதேசம் என்னும்போது குரு எதை செய்ய சொல்கிறாரோ அதை சிஷ்யனே செய்யும்படி விட்டுவிடாமல் அவரும் கிட்டத்தில் பக்கத்தில் நின்று சகாயம் பண்ணி செய்விக்கிறார் என்று துணிக்கிறது. அன்பினால் சிஷ்யன் ஹிருதயத்தில் குரு கிட்டே இருந்து சொல்லிக் கொடுப்பது உபதேசம். அவர் ஒன்றை செய்யச் சொல்கிறார் என்றால் அந்த ஒன்று என்ன? அதுதான் முக்கியமான விஷயம். அதை சொல்லாமல் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வாழும் வழிதான் அதை சொல்லித் தருவது. வாழ்க்கை பாதையில் இன்ன டைரக்ஷனில் போ என்பதுதான் அவர் கொடுக்கும் டைரக்ஷன். உத்தம குரு கொடுக்கும் உபதேசம் இந்த லோகத்திற்கான அனித்தியமான வாழ்க்கை பாதையோடு முடிந்து விடாது. இதை கொண்டே நித்திய வாழ்க்கையான பிரம்மானுபவத்தில் சேர்வதில்தான் அவர் முடிப்பார். அதற்காக சிஷ்யன் செய்ய வேண்டியதை செய்யும்போது அவரும் ஸ்தூலமாகவோ சூக்ஷமமாகவோ கூடவே இருந்து அவனுக்கு பக்க பலம் கொடுத்து தாம் சொல்வதை உபதேசமாக்குவார். உபகாரம் என்கிற இடத்தில் உப என்பது அன்பையும் அக்கறையையும் தான் கஷ்டப்பட்டாவது இன்னொருவனுக்கு நல்லது செய்யும் குணத்தையும் காட்டுகிறது. உபச்சாரம் என்கிற போதோ பக்தியையும் மரியாதை உணர்ச்சியையும் தெரிவிப்பதாக உப இருக்கிறது. குரு உபதேசம் செய்யும் போது சிஷ்யனிடம் அன்பையும் அக்கறையையும் காட்டி தன்னுடைய சிரமத்தை பார்க்காமல் அவனுக்கு எடுத்து சொல்லி விளக்கி உபகாரம் செய்கிறார். அதே சமயம் தாம் சொல்லிக் கொடுக்கும் வித்யிடம் மரியாதையுடன் பக்தியுடன் இருந்து போதனையையே வித்யாதி தேவதைக்கு ஒரு உபச்சாரமாகவும் பண்ணுகிறார். நான் இப்போது பேசுவதை உபன்யாசம் என்கிறீர்கள். இதில் உப என்றால் என்ன? நியாசம் என்றால் என்ன?
நியாசத்திற்கு அநேக அர்த்தங்கள் உண்டு. வைப்பது, பதிந்து வைப்பது என்று ஒரு அர்த்தம், விட்டுவிடுவது என்று ஒரு அர்த்தம். சந்நியாசம் என்றால் நன்றாக விட்டுவிடுவது, துறவு பூணுவது, கொடுப்பது என்றும் இன்னொரு அர்த்தம். விஷயங்களை நன்றாக கொடுப்பது என்ற அர்த்தத்திலேயே உபன்யாசம் என்கிறோம். வாய்ப்பேச்சால் கொடுப்பதை உபன்யாசம் என்று வடக்கத்திக்காரர்கள் சொல்வதில்லை. எழுத்திலே எழுதி கொடுப்பதையே அப்படி சொல்கிறார்கள். நாமோ எழுத்தில் இருக்கும் வியாசத்தை, கட்டுரையை அப்படி சொல்லாமல் வாய் பேச்சையே உபன்யாசம் என்கிறோம். எதுவானாலும் சரி, நியாசத்திற்கு கீழ் ஸ்தானமாக உபன்யாசம் இல்லை. சாதாரணமாக கொடுக்கும் நியாசத்தை இன்னும் உயர்ந்த முறையில் செய்வதே உபன்யாசம். அதாவது அதைவிட இது மேல் ஸ்தானம். உபதேசம் என்பதும் இவ்வாறே இப்படி செய் என்று கட்டளையிட்டு வழிகாட்டுவதை உயர்ந்த முறையில் செய்வது என்று சொல்லலாம். இப்படி உபதேசம் பண்ணுபவரை உபதேசகர் என்று சொல்கிறோம். உபன்யாசம் செய்பவர் உபன்யாசகர் என்பது போல உபதேசம் செய்பவர் உபதேசகர். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து இரு பொருளிலும் தேசிகர். அந்த உபதேசகரைத்தான் தேசிகர் என்றும் சொல்வது. குரு என்றும் ஆச்சாரியர் என்றும் சொல்லப்படுகிறவருக்கு இப்படியும் ஒரு பெயர். அவர் வழி சொல்லிக் கொடுத்து கட்டளையிடுவதற்கு தேசம் என்ற பெயரை தராமல் உப சேர்த்தே சொன்னாலும் அவரை குறிப்பிடும் போதோ உபதேசகர் என்பது போலவே உப போடாமல் தேசகர் என்றும் வார்த்தை உண்டு. ஆனால் அதைவிட பிரபலமான பேர் தேசிகர் என்பதே. இடத்தை வைத்து ஏற்பட்ட தேசம் விஷயமாகவும் தேசிகர் என்று வார்த்தை உண்டு. அப்போது தேசிகர் என்பதற்கு ஸ்வதேசி, ஒரு தேசத்தை தமது பிறப்பிடமாக கொண்டவர், நேட்டிவ் என்று அர்த்தம். ஒரு தேசத்தின் நானா இடங்களையும் அறிந்திருந்து வழி சொல்லக்கூடிய கைடுக்கும் தேசிகர் என்று பெயருண்டு. ஆனாலும் ஆத்ம வாழ்க்கைக்கு கைடாக உள்ள உபதேசகரான குருவையே முக்கியமாக அந்த வார்த்தையால் குறிப்பிடுகிறோம். திச் என்ற வினைச்சொல்லின் அடிப்படையில் கற்றுக் கொடுத்து கட்டளை பண்ணுவதால் தேசிகராக இருப்பவர். வாழ்க்கை பயணத்தில் எந்த திசையில் எந்த வழியில் போக வேண்டும் என்றும் கைட் பண்ணுவதால் திச்சை பெயர் சொல்லாக கொண்டு உண்டான தேசிகராகவும் இருக்கிறார். கூடவே வந்து வழிகாட்டும் கைடு என்பதால் உப சேர்க்காமல் தேசிகர் என்றே சொன்னாலும் கூட கிட்டக்கவே இருப்பவர் என்றாகி விடுகிறது. மரியாதை ஸ்தானத்தால் நம் மேலே பட்டுவிடாமல் விலகி நிற்க வேண்டியவர். ஆனாலும் பிரியத்தினால் கிட்டவே இருக்கிறார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஒட்டுறவை காட்டும் பதம். குரு, ஆச்சாரியர், தேசிகர் என்று மூன்று வார்த்தை இருப்பதில் குரு என்றால் பெரியவர் என்று ஒரு அர்த்தமும், இருட்டை அஞ்ஞான இருட்டை போக்குகிறவர் என்ற ஒரு அர்த்தமும் இருக்கின்றன. ஆச்சாரியர் என்றால் ஆச்சாரம் என்பதாக ஒரு சம்பிரதாயத்தில் தொடர் வழக்கில் வந்துள்ள உயர்ந்த வழிகளை தானும் பின்பற்றி சிஷ்யனையும் பின்பற்ற வைக்கிறவர் என்று அர்த்தம். இந்த இரண்டிலுமே அவர் செய்கிற முக்கியமான காரியமான உபதேசம் என்பதை காட்ட ஒன்றுமில்லை. தேசிகர் என்ற வார்த்தை தான் அதை காட்டுவதாக இருக்கிறது. பெரியவர் அஞ்ஞான இருட்டை போக்குகிறார், உசந்த வழிகளை பின்பற்றுகிறார் என்பதெல்லாமே சின்னவர்களாக இருக்கிற சிஷ்யர்களிடமிருந்து அவர்களை ரொம்பவும் வேறுபடுத்தி எட்ட நிறுத்திவிடுகின்றன. ஒரு தேசத்தில் கைடு என்பவன் கூட கூட வந்து எந்த இடத்தில் என்ன அழகு இருக்கிறது என்று காட்டுகிறது போல என்ன ஆபத்து இருக்கிறது என்றும் சொல்லி நல்ல வழியாகவே அழைத்து போவது போல தேசிகர் என்னும்போதுதான் நம்மோடு ஒட்டியிருந்து கூடவே வழிகாட்டியாக வந்து நாம் இக லோக ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாமல் ரட்சித்து ஆத்ம லோகத்திலுள்ள அழகுகளை அனுபவிக்கும்படியாக உபதேசம் பண்ணுகிறவரின் பிரேம பாந்தவியத்தை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.